பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சாவித்திரி கேங்கெலாம் கார் எடுத்துகிட்டு யாரோ ஒருத்தவங்க ஃபோனில் பேசினதுனால அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாவித்திரி கேங் ஒரு பக்கம் நம்ம நேத்ராக்கு அதே மாதிரி தான் கால் வருது போல் இருக்குது. அவங்களும் அதே இடத்துக்குள்ளே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்டுக்குள்ளே தான் அந்த ஒரு நபர் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அந்த லொக்கேஷனுக்கு தான் வந்து வராங்க சாவித்திரி கேங்கும் நம்ம நேத்ராவும். ஒரு பக்கம் நம்ம பத்மநாபன் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க லாராவை பார்த்த உடனே. உடனே சித்தார்த்துக்கிட்ட சைகை மூலியமாக சொன்னோன்னா சித்தார்த்தும் ஃபோன் பேசிகிட்டு இருந்தவர் நான் கொஞ்சம் நேரம் கழித்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு லாரா வந்து பார்த்துட்றாங்க. அப்படியே படியில் வந்து ஏறி போகிறத வந்து தெள்ள தெளிவாக பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ண போகிற சித்தார்த்? அப்பா நீங்கள் எதுக்கும் அவசரப்படாதீங்க, முதல்ல ராணிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறதே தெரியாமல் நம்ம பார்த்துக்கணும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட்டையை எடுக்கிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். லாராவை பார்த்து கட்டையை வச்சு சும்மா அடி அடின்னு அடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நெருக்கி எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவங்கிட்டேருந்து தப்பிக்கிறதே பெரிய பாடாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மட்டும் கேஷுவலாக அவங்க ரூம்குள்ளே போயிட்டு கதை வந்து தாப்பா போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சும்மா டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நெருக்கி எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்தை பிடிச்சி அப்படியே வந்து தலையை சுற்றி விட்டு எறிகிறாங்க. அது வெளியில் டொம்முன்னு போய் கீழே வந்து விழுவுது. உடனே வந்து லாராவால் முடியல. லாரா வந்து அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கு வந்து மாறுறாங்க. அந்த இடத்துல அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சித்தார்த் வந்து கட்டையை எடுத்துகிட்டு வேகமாக வந்து ஓடுறாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கொல்லை பக்கம் வழியாக போய் அவங்க ரூமுக்கு வந்து தட்டு தடுமாறி போகிற மாதிரி காட்டுறாங்க. ஐயோ என்னடா அவன் இப்படி பண்ணுறான், நம்ம எவ்வளோ பெரிய மாசுன்னு நினச்சா கொஞ்சம் கூட பயப்படாமல் அசராமல் நம்மளை தூக்கி போட்டு எரிஞ்சிட்டானே, சரி ஓ இந்த விஷயத்தெல்லாம் வெளியில யார்ட்டையும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி தான் லாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா அவங்களுக்கு என்ன அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதுதான் செய்கிறதுக்கு அவங்களுக்கு பழக்கமாக. அதனால தான் சித்தார்த்துக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம லாரா வந்து இருந்தாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சாவித்திரி கேங் வந்து அந்த காட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே கேட்குறாங்க நம்ம சாவித்திரி, தமனா நீ எதுக்கும் பயப்படாத, நான் எல்லாத்துக்கும் ப்ரிப்பரேஷனோட தான் வந்திருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் இந்த வாட்டி. சரி அத்தை நீங்கள் பார்த்துக்கங்க, ஆனால் பிரச்சனை எதுவும் மாட்டி விட்றாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா எந்த இடத்துல கேமரா வைப்பாங்க வீடியோ எடுப்பாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறேன். சரி சரி நான் பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நேத்ராவும் அந்த பக்கம் தான் இருக்காங்க. அவங்க வந்து கெட்டப்பை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு பேண்ட்டு சட்டையும் போட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல நம்ம நேத்ரா ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இது தெரியாமல் நம்ம சாவித்திரி வந்து அந்த ஒரு பொருளை நீளமான பொருளை வந்து எடுத்து வைக்கிறாங்க. என்னத்தை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, பின்ன அவனை பத்திரமா வந்து தூங்க வைக்க வேணாமா, அதுக்காக தான் நான் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன், அவன்கிட்ட என்ன சமரசம் பேச வந்தியா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம சாவித்திரி. நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லும்போது முடியலை போல இருக்குது அந்த இடத்துல நம்ம லாராக்கு. அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னது இப்படியெல்லாம் வந்து உடம்பெல்லாம் வலிக்குதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம லாரா. இந்த விஷயம் வந்து நம்ம யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும், ராணிக்கு மட்டும் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சால் அவள் பயந்துருந்தா என்ன ஆயிருக்கும், அப்பா நீங்கள் முதல்ல சேஃபாக வந்து ஹாலெல்லாம் இருக்கோன்னா உள்ளே இருங்க, முதல்ல இந்த பொருள் எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கும், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வரத்துக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஆல்ரெடி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து எல்லா பக்கமும் வந்து வச்சுருக்காங்க நம்ம சித்தார்த்து. ஏன்னா ராணி பேரில் வந்து பொய் புகார் வந்து போடணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. அதனால தான் அந்த ட்ரோன் கேமரா மூலிமா ராணி வந்து மொட்டை மாடியில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே வீடு ஃபுல்லாக வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்தா இதை நெளிஞ்சிட்டு போகிறது அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னது கண்டினியூஸாக பார்த்தா இது ராணியை தான் வந்து பார்த்துக்கிட்டே போகுது, பின் பக்கமாக வந்து போய்கிட்டே இருக்குது. மற்றபடி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, நம்மள யாரையுமே எதுவும் பண்ணல, ராணி மட்டும் பண்ணுறாங்கன்னா துணி எதுவும் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. சித்தார்த் வந்து சூப்பராக யோசிச்சிருந்தாருன்னே சொல்லலாம் அந்த சீனில். நிச்சயம் இது சாவித்திரியோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் இந்த வீட்டில் வந்து இல்லை. கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்து அவங்க எல்லா ரூம்லேயும் வந்து தேடுறாங்க. சாவித்திரி, மனோ, தமனா யாருமே இல்லைங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சோன்னே ஓகே ஓகே இந்த வாட்டி அவளை நான் சும்மா விட மாட்டேன், சாவித்திரி, மனோ, தமனா உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அங்கே பாருங்களேன் யாரோ இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நேத்ராவை பார்த்து ரகுவரன் ஆமாம் இல்லை பேண்ட் சட்டை போட்டுட்டு இருக்காங்களே அவங்கள பார்த்து கரெக்டாக வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா அது நேத்ரா. தப்பாக எடுத்து போல இருக்குது. சவுண்டு கேட்குறது முன்னே தின் பின்னாடி வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நேத்ரா வந்து கொடுக்குன்னு வராங்க. நல்ல வேலை ஜஸ்ட்டு மிஸ், இல்லாட்டி அக்காவுக்கு இருக்கிற கோவத்துக்கு என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. நல்ல வேலை இவங்களுக்கு எதுவும் யூஸ் பண்ண தெரியாதுங்கிறனால நான் தப்பிச்சேன், இல்லாட்டி என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி நேத்ரா வந்து காமெடி பண்ணுறாங்க. சாவித்திரி வந்து முழிக்கிறாங்க.